சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தில் மூன்றில் இருவர் தங்கள் அன்றாட வாழ்க்கையில் பல மொழிகளை தவறாமல் பயன்படுத்துகின்றனர் என தெரிவிக்கப்படுகிறது. இவை பெரும்பாலும் தேசிய மொழிகளாக காணப்படுவதாகவும் தேசிய மொழி அல்லாதவற்றில் மிகவும் பரவலாக பேசப்படும் மொழி ஆங்கிலமாகும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தில் அறுபத்து ஆறு வீதம் பேர் பல்மொழி பயனாளர்களாக உள்ளனர் என மத்திய புள்ளி விவரவியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. வயதானவர்களை விட இளைஞர்கள் வேலை, குடும்பம் அல்லது இணையத்தில் பல மொழிகளை அடிக்கடி பயன்படுத்துகின்றனர். கணக்கெடுப்பில் பங்கேற்றவர்களில் பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வயதுடையவர்களில் எண்பத்தொரு வீதம் பேர் பல மொழிகளை பயன்படுத்துகின்றனர். இதற்கு மாறாக அறுபத்து ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களில் வெறும் முப்பத்து எட்டு வீதம் பேர் மட்டுமே இவ்வாறு செய்கின்றனர். சிலருக்கு பல்மொழித்தன்மை இளம் வயதிலேயே தொடங்குகிறது. பதினைந்து வயதுக்கு கீழுள்ள குழந்தைகள் மற்றும் இளைஞர்களில் முப்பத்து எட்டு வீதம் பேர் வீட்டில் குறைந்தபட்சம் இரண்டு மொழிகளை கேட்கின்றனர். ஐந்தில் ஒரு குழந்தை தங்கள் பெற்றோருடன் பல மொழிகளில் பேசுகிறது. தேசிய மொழிகளுக்கு மேலாக ஆங்கிலம் மிகவும் அடிக்கடி பயன்படுத்தப்படுகிறது. ஜெர்மன் பேசும் பகுதிகளில் பிரெஞ்சை விட ஆங்கிலத்தை அதிகமானோர் பயன்படுத்துகின்றனர். அதே சமயம் பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தில் ஜெர்மனை விட ஆங்கிலத்தில் அதிகமாக பேசுகின்றனர். புள்ளி விவரவியல் அலுவலகத்தின் கூற்றுப்படி பதினைந்து முதல் அறுபத்து நான்கு வயதுடையவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் தங்கள் ஆங்கில அறிவை நல்லது அல்லது மிகவும் நல்லதென்று மதிப்பிடுகின்றனர். பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தில் ஸ்பானிஷ் மொழி மற்றும் போர்ச்சுகீஸ் மொழிகள் குறிப்பிடத்தக்க அளவில் பரவலாக உள்ளன. மறுபுறம் அல்பேனியன், போஸ்னியன், குரோேஷியன், மாண்டினிக்ரியன் மற்றும் செர்பியன் மொழிகள் ஜெர்மன் பேசும் சுவிட்சர்லாந்தில் அதிகமாக பேசப்படுகின்றன. இத்தாலியில் விடுமுறை கழிப்பவர்கள் தெருவில் சிகரெட் துண்டு அல்லது காகிதம் போட்டாலே மிகப்பெரிய அபராதத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். குறிப்பாக ஆறுகள், இயற்கை காப்பிடங்கள் அல்லது பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் அருகே குப்பை போடுபவர்கள் சிறை தண்டனையும் எதிர்கொள்ள நேரிடும். இந்த கடுமையான நடவடிக்கை பெருமளவில் கண்காணிப்பு கேமரா மீது தங்கியுள்ளது. குற்றவாளியை நேரடியாக பிடிக்க வேண்டிய அவசியமில்லை. தற்போது சுவிட்சர்லாந்தில் குப்பை வீச்சு தொடர்பான விதிகள் கேண்டோன் அடிப்படையில் மாறுபடுகின்றன. ஆனால் ஜூன் இறுதியில் சுவிஸ் கூட்டாட்சி அரசு நாடு முழுவதும் ஒரே மாதிரி சட்டத்தை கொண்டுவர முன்மொழிந்தது. இந்த வரைவுப்படி சிறிய குப்பைகளுக்கு இருநூறு பிராங்க் வரை அபராதமும் பெரிய குப்பை மூட்டைகளை சட்டவிரோதமாக கொட்டுபவர்களுக்கு முன்னூறு பிராங்க் வரை அபராதமும் விதிக்கப்படலாம். சூரிச் நகரைச் சேர்ந்த பசுமை கட்சி தேசிய ஆலோசகர் கேட்ரினா ஃப்ரெலிச் ஹூபர் இத்தாலியின் அபராதங்களும் சிறை தண்டனைகளும் மிகையானவை, எனினும் பிரச்சினையின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு அவை அவசியம் என கருதுகிறார். இப்போது இத்தாலியில் இத்தகைய உயர்ந்த அபராதங்கள் அவசியமாகியுள்ளன என அவர் குறிப்பிட்டார். அதே நேரத்தில் சுவிட்சர்லாந்தில் குப்பை வீச்சை ஒற்றுமையாக கட்டுப்படுத்தும் சட்டத்தை ஆதரிப்பதாக தெரிவித்த அவர், போக்குவரத்து மாசு, பூச்சிக்கொல்லி பயன்பாடு போன்ற பிற மாசு பிரச்சினைகள் மீது எந்தவித தண்டனையும் இல்லாமல் சில சமயங்களில் அரசின் உதவியுடன் தொடர்கின்றன என்பதை கடுமையாக விமர்சித்தார். பெரிய அளவில் குப்பை கொட்டுபவர்களுக்கு முன்னூறு பிராங்க் அபராதம் பொருத்தமானது என கூபர் கருதுகிறார். ஆனால் இந்த அபராதங்கள் குறைந்த வருமானம் உடையவர்களுக்கு சுமையாகவும் பணக்காரர்களுக்கு அற்பமாகவும் அமையும் என்பதில் அவர் எச்சரிக்கை விடுத்தார். எனவே சீரான சட்டத்துடன் விழிப்புணர்வு பிரச்சாரம் ஒன்றும் நடத்தப்பட வேண்டும் என்றும் அதில் பள்ளிகளும் குடும்பங்களும் ஈடுபட வேண்டும் என்றும் அவர் பரிந்துரைத்தார். குழந்தைகளை எளிதில் விழிப்புணர்வு செய்யலாம், ஆனால் பெரும்பாலும் பெரியவர்களே தவறான முன்னுதாரணத்தை காட்டுகின்றனர் என கூபர் சுட்டிக்காட்டினார். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் சுவிட்சர்லாந்தில் பயிற்சி வேலை வாய்ப்புகள் குறைந்துள்ளன. இருந்தாலும் கட்டிடத்துறை, உணவகத்துறை, இயந்திர தொழில் போன்ற பிரிவுகள் இன்னும் இளைஞர்களை ஆட்சேர்ப்பு செய்வதில் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் நடுப்பகுதியில் நாட்டில் சுமார் ஆறாயிரத்து நானூறு பயிற்சி வேலையிடங்கள் காலியாக இருந்தன. இது கடந்த ஆண்டு இருந்த எண்ணாயிரத்து ஐநூறு காலியிடங்களை விட குறைவாகும். நிறுவனங்கள் இந்த ஆண்டு ஆட்சேர்ப்பில் சமூக ஊடகங்களை பயன்படுத்திய பிரசாரங்கள் மூலம் சிறிதளவு முன்னேற்றம் கண்டுள்ளன. யூட்சி நிறுவன பேச்சாளர் லாலே சிரோகா இது பற்றி குறிப்பிடுகையில், இளைஞர்களின் பயிற்சி வேலைக்கான ஆர்வம் உயர்ந்துள்ளது. ஆறாயிரத்து நானூறு காலியிடங்களில் சுமார் ஆயிரத்து எண்ணூறு கட்டிடம் துறை, அறுநூறு உணவகத்துறை, மற்றொரு அறுநூறு தொழில்துறை மற்றும் சுகாதாரத்துறை ஆகியவை அடங்கும் எனவும் தெரிவித்தார். இருப்பினும் வேலைவாய்ப்புகள் குறைந்து பிரச்சினை தீர்ந்துவிட்டது என்பதல்ல என சிரோகா எச்சரித்தார். காரணம், பல நிபுணர்கள் விரைவில் ஓய்வு பெறும் நிலையில் உள்ளனர். சில தொழில்கள் கடுமையான நிலையை சந்திக்கின்றன. சமையலர் பயிற்சி மாணவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் பதினான்கு வீதம் குறைந்துள்ளனர். சாலை கட்டுமான துறையில் இளைஞர்கள் நான்கு வீதம் குறைந்துள்ளனர். பொதுவாக கைவேலை சார்ந்த தொழில்கள் டிஜிட்டல் உலகில் வளர்ந்து வரும் இளைஞர்களை ஈர்க்க கடுமையாக போராடுகின்றன. சமையலர் போன்ற தொழில்கள் உண்மையான ஆர்வமும் உறுதியும் தேவைப்படும் காரணத்தால் பெரும்பாலான இளைஞர்கள் இதை இரண்டாம் தேர்வாக கருதுவதில்லை. அறுபது வீத இளைஞர்கள் பயிற்சியை தேர்வு செய்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாத இறுதிக்குள் ஐம்பத்து நான்காயிரத்து ஐநூறு இளைஞர்கள் பயிற்சி வேலை ஒப்பந்தங்களில் கையொப்பமிட்டுள்ளனர். இது கடந்த ஆண்டை விட ஆயிரத்து முன்னூறு அதிகரிப்பாகும் என கூட்டாட்சி தரவுகள் தெரிவிக்கின்றன. சுமார் அறுபது வீத இளைஞர்கள் பயிற்சி வேலைக்கு ஆர்வம் காட்டுகின்றனர். வணிக நிர்வாகம், சுகாதாரம், தகவல் தொழில்நுட்பம், சில்லறை வணிகம் என்பன தொடர்ந்து முன்னிலை வகிக்கும் பிரிவுகளாகவும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.